கணவரை விட்டு பிரிஞ்சிருக்காங்க விஜய் டிவி priyanka Deshpande. Vijay டிவியோட முக்கிய நிகழ்ச்சி தொகுப்பாளரான விஜே priyanka Deshpande Bigg Boss நிகழ்ச்சிக்கு அப்புறமா மேலும் பேர் புகழோட வலம் வந்துட்டு இருக்காங்க. பிரவீன் அப்படின்றவங்கள காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்ட பிரியங்கா ஏற்கனவே பல மேடைகள்ல தன்னுடைய கணவர் குறித்து நெகிழ்ச்சியா சொல்லியிருக்காங்க. ஆனா சமீப காலங்கள்ல பிரியங்கா தன்னுடைய கணவர் குறித்து பேசுறதில்ல. பிக் பாஸ் நிகழ்ச்சி அப்ப கூட எந்த ஒரு இடத்துலயுமே தன்னுடைய கணவர் பத்தி அவங்க பேசல. இதனால ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்களா அப்படின்ற கேள்வி அப்பவே எழுந்துச்சு. ஆனாலும் பிரியங்கா தரப்பிலிருந்து அது குறித்து அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு வரல. இந்த நிலையில பிரியங்கா தன்னுடைய அம்மாவோட சமீபத்துல நேர்காணல் ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அப்போ பேசின பிரியங்காவோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரியங்காவை நினைச்சு நான் மிக பெருமைப்படுறேன். ஆனா இப்போ அவளுடைய வாழ்க்கையில செஞ்ச தவற மீண்டும் செய்யக்கூடாது அப்படின்ட்டு சத்தியம் செய்யணும், சரியான நபரை மீண்டும் தேர்வு செய்யணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது மூலமா பிரியங்கா தன்னுடைய காதல் கணவர் பிரவீனை பிரிஞ்சுட்டாங்க அப்படின்றது உறுதியாகி இருக்கு.